ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் எனக்கு நம்ம சேனலில் பார்க்க வீடியோ என்னன்னா மின்னோட்டவியல் அழகு ரெண்டு என்ன சப்ஜெக்ட் என்ன இயர் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியல் அழகு ரெண்டு மின்னோட்டவியல் இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து யூனிட் ஒன் அதாவது அழகு ஒன்னுக்கான வீடியோஸ் போட்டுருந்தோம் அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்டான லிங்க் இருக்கும் உங்களுக்கு கார்டுலுமே லிங்க்ஸ் வரும் ஸோ கண்டிப்பாக பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் அறிமுகம் அறிமுகம் நான் எல்லா விதத்துலையுமே சொல்கிறது தான் படிச்சுக்கங்க இதில் ரொம்ப சிம்பிளாக இந்த பாடத்தை பற்றியே மொத்த டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க ஸோ அறிமுகம் நீங்கள் எப்போயுமே சிம்பிளாக படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து மின்னூட்டம் மின்னூட்டம்னா என்ன அப்படின்ற ஸ்டோரி இதில் கொடுத்துருப்பாங்க ஸோ கொஞ்சம் படெலாம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ஸோ படிச்சுப்பாங்க உங்களுக்கு புரியும் கண்டிப்பாக மின்னூட்டம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு சில ஃபார்முலாஸ்லாம் நெக்ஸ்ட்டு பேஜில் கொடுத்துருக்காங்க ஸோ இதுதான் அதுக்கான ஃபார்முலாஸ் ஸோ இதுவுமே தெரிஞ்சுக்கங்க நெக்ஸ்ட்டு இந்த சம் பார்த்துங்க எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று இதை நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் டூ மார்க்ஸை தான் கேட்பாங்க மேக்ஸிமம் ஏன்னா இது இந்த ஒரு ஃபேரஸ் தான் இது தான் போகணும் இதுக்கு வந்து டூ மார்க் கொடுக்குதே அதிகம் தான் என்னை பொறுத்தளவுக்கு ஸோ இந்த சம் பார்த்துங்க அடிக்கடி கேட்குறாங்க ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அடுத்து வந்து மரபு மின்னோட்டம் இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க தெரிஞ்சுக்குங்க அடுத்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு மின்னோட்டமானது மின்காலம் அடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க அதுவுமே படுத்திங்க இழுப்பு திசை வேகம் அதுதான் நம்ம பார்க்கறக்கூடிய நெக்ஸ்ட்டு கொஸ்டின் இழுப்பு திசை வேகம்னா என்ன அப்படின்றத படிங்க படம்லாம் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ஸோ உங்களுக்கு புரியாத சில விஷயங்கள் இருக்கலாம் இருந்துச்சுன்னா கே கமர்ஷில் சொல்லுங்கள் கண்டிப்பாக அந்த கொஸ்டின் கொஸ்டினோட கேக் கமெண்ட் பண்ணுங்கள் நான் வீடியோஸ் போட ரெடியாக இருக்கேன் நெக்ஸ்ட் இந்த ஃபார்ம் ஹவுஸ்லாம் பாருங்கள் எந்த கொஸ்டினில் அப்படின்னா எண்பத்தி மூணில் இழுப்பு திசை வேகம் அப்படின்னா என்னன்னு தெல இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும் அடுத்து வந்து குறிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க எண்பத்தி நாலாவது பக்கத்தில் ஸோ இதையுமே நீங்கள் பார்க்கணும் அடுத்து வந்து தாமிர மிக் ஒரு தாமிர கம்பிக்கு அளிக்கப்படும் மின்புலத்தின் மின்மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அந்த சமே பார்த்துங்க மின்னோட்டம் பற்றிய தவறான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க இதுவுமே நீங்கள் படிச்சுங்க என்னென்ன தவறான கருத்துக்கள் அந்த கழகத்தில் நிலவிச்சு அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நெக்ஸ்ட்டு வந்து மின்னோட்டத்தின் நுண்மாதிரி மின்னத்தின் நுண் மாதிரி அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்னு இதில் வந்து இந்த பணம் கன்ஃபார்ம் நீங்கள் வருகணும் வரைஞ்சிடுங்க நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் இருக்கிறத போடுங்க இந்த பாக்ஸு ஸோ ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்துக்குமே சொல்லுறேன் இந்த பாக்ஸ்லாம் போட்டுட்டு இதில் வந்து இந்த பருமன் இருக்கிற இது இந்த சமன்பாடு எண்ணுக்குள்ளி இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்களே அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அதெல்லாம் ஸோ நான் ஃபஸ்ட்டு வீடியோஸில் சொல்லியிருப்பேன் இப்போ ஒரு சமன்பாடு அஞ்சு புள்ளி ஏழில் விளக்க போட்டு சமன்பாடு அஞ்சு புள்ளி ஏழை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே எழுதக்கூடாது அஞ்சு புள்ளி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த சமன்பாடுக்கு ஒரு வேல்யூ கொடுங்க அது ஃபர்ஸ்ட்டு சமன்பாடா ரெண்டாவது சமன்பாடா மூணாவது சமன்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த சமன்பாடுக்கு வேல்யூ கொடுங்க ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள் சமன்பாடு இது வந்து ரெண்டு புள்ளி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க இதை நீங்கள் சமன்பாடு ஒன்றா மாற்றுங்க நீங்கள் போடும்போது நீங்கள் கொடுக்குறதா சமன்பாடு எத்தனை சமன்பாடு அப்படின்றது இதை ரெண்டு புள்ளி ஏழுன்னு கொடுத்துருக்குதா ஒன்றா மாற்றுங்க இதை ரெண்டாக மாற்றுங்க மாரி மாற்றிட்டு இங்கே போடும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம சமன் பாக்ஸாக சேஞ்ச் பண்ணிக்கணும் ஸோ அங்கே இருக்கிறத அப்படியே படித்து வாங்கி எடுக்கிறதுல படிப்பு நம்ம அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சு படிக்கிறது தான் படிப்பு மின்னோட்டத்தின் அடர்த்தி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நெக்ஸ்ட்டு கொஸ்டின்னாக கொடுத்துருக்காங்க லாஸ்ட்டாக நெக்ஸ்ட் பேஜில் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சமயமே கொடுத்துருக்காங்க இதுவுமே பாருங்கள் எதுவும் அடிக்கடி இம்பார்ட்டனாக வந்திருக்கு போல் ப்ளஸ் நான் இம்பார்ட்டன் சொல்லிட்டு டிக் பண்ணி வச்சுருக்கேன் டூ மார்க் கொஸ்டின் ஸோ அதை பாருங்கள் அடுத்து குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க அடுத்து ஓம் விதி நெக்ஸ்ட்டு இந்த சைடில் ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது இதுவுமே நான் அடிக்கடி வந்திருக்கு போல் நானுமே இம்பார்ட்டன்ஸ் போட்டு வச்சுருக்கேன் இந்த ரெண்டு சம்முமே இம்பார்ட்டன்ஸ் போல் ரெண்டுமே பார்த்துங்க அடுத்து வந்து ஓம் விதி ஓம் விதினா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுருக்கணும் அதுக்கு இந்த படம் கண்டிப்பாக வரிஞ்சு தான் ஆகணும் வரியுங்க ஃபிசிக்ஸ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் நம்ம எடுக்க ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம படம்லாம் வரிஞ்சு தான் ஆகணும் ஸோ அதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்று அடுத்து இந்த பா இந்த வி வி ஈக்குவல் இஎல் அப்படின்றது மின்ட்டு அடுத்து என் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எழுதிட்டு இதெல்லாம் எழுதிட்டே வாங்க உங்களுக்கு லாஸ்ட்டு ஃபைனல் ஆன்சர் இதிலே முடிஞ்சிடுச்சு ரெண்டு புள்ளி பதினேழு இதுதான் லாஸ்ட் ஆன்சர் ஆர் ஈக்குவல் வி பை ஐ அப்படின்றது தான் ஃபைனல் ஆன்சர் ஸோ அதுதான் ஓம் விதி அப்படின்னு சொல்கிறாங்க அதையுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சம் ஓகே ஒரு எக்ஸாம்பிள் சம் இருக்குது இந்த சம்மு பாருங்கள் அடுத்து மின்தடை எண் ஓ இதை நான் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை மின்தடை எண் இந்த கொஸ்டின் பார்த்துங்க ஃபைவ் மார்க் கொஸ்டின் இதில் வந்து ட்வெண்ட்டி சிகிரிட் மின் மின்தடை எண் இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பொருளுக்கு என்னென்னவா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க இது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க இது ஒன் மார்க்கில் அதிகமாக கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அதுக்கடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு சம் இது கேட்டிருக்காங்க இது த்ரீ மார்க்கெலாம் நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன் இந்த கொ இந்த கொஸ்டினை ஸோ இந்த கொஸ்டினுமே இந்த எடுத்துக்காட்டு சம்மே நீங்கள் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இந்த பாக்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க ஏன்னா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு படி தெரிஞ்சுக்கிங்க மின்தடையாக்கிகள் தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்பு மின்தடையாக்கிய தொடர் இணைப்பிலும் பக்க இணைப்பும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதை வந்து ரெண்டு கொஸ்டினையும் சேர்த்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டினாக கேட்கலாம் இல்லை ஒவ்வொரு கொஷின் தனித்தனியாக த்ரீ மார்க் கொஸ்டினாக கேட்க சான்ஸ் இருக்குது நம்ம ஒன்றுனா பார்ப்போம் தொடர் மின் மின்தடையாக்கிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு படிச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு படம் மட்டும் வரிங்க செகண்ட் படம் தேவையில்ல எனக்கு நல்லா படம் உதவி தெரியும் அப்படின்னா இந்த ரெண்டு படத்தையுமே நீங்கள் வரிஞ்சிடுங்க தப்பு இல்லை நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு சம் இது இதில் ஷார்ட் பண்ணுங்கள் வி ஒன் பி டூ இதில் ஷார்ட் பண்ணி ஃபுல்லாக படித்து எழுதுங்க அடுத்து இந்த பாக்ஸ் போடுங்க இந்த பாக்ஸ் போட்டிங்கன்னா இது முடிஞ்சிடுச்சு நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு எட் எடுத்துக்காடு சம் கொடுத்துருக்காங்க அது பாருங்கள் நெக்ஸ்ட்டு பக்க இனப்பு மின்தடையாக்கிகள் இதுக்குவே நம்ம வந்து இங்கே ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ வழியாக அப்படின்னு தொடங்கலாம் இதில் ஷார்ன் பண்ணி இதோட முடிஞ்சிருச்சோம் இதோட ஐ ஈக்குவல் விபை ஆர்பி ஆ ஓகே இதோட முடியுது ஒன் பை ஆர்பி ஈக்குவல் ஒன் பை ஆர் ஒன் பை ஆர் டூ ஒன் பை ஆர் த்ரீ இதோட முடியுது அதுக்குமே ஒரு எக்ஸாம்பிள் சம் கொடுத்துருக்காங்க அதையுமே பார்த்துக்குங்க அவ்வளோதான் அந்த கொஷின் முடிஞ்சிருச்சு நம்ம நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம் நெக்ஸ்ட் கொஷின் என்ன நிறைய எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்கய்யா கார்பன் மின்தடையாக்கியின் நிற குறியீடுகள் ஓகே இது வந்து ஃபிசிக்ஸில் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் காரன் கார்பன் மின்தடையாக்குகளின் குறியீடுகள் எந்த பக்கத்தில் இருக்குன்னா தொண்ணூற்றி நான்காவது பக்கத்தில் இருக்குது ஸோ இது என்னென்ன இதுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத இதை படிச்சுங்க இது த்ரீ மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது ஒன் மார்க்கெலாம் நிறைய கேட்பாங்க இதை ஸோ இது என்னென்ன இதெல்லாம் பொருள் அளவு எவ்வளோ இருக்கும் நிறம் என்ன அதோடய எண் என்ன மாறுபடம் அளவீடு ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுருக்கணும் கரும்பு பருப்பு பழுப்பு சிவப்பு ஆரஞ்சு மஞ்சள் பச்சை நீலம் ஊதா சாம்பல் வெள்ளை தங்கம் வெள்ளி நிற நிறமற்றது அப்படின்னு தான் அதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் புரியல அப்படின்னா கே கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம அதுக்கு வீடியோஸ் போடலாம் அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது ஸோ உங்களுக்கு புரியல அப்படின்னா கே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோஸ் வரும் ஓகேவா அடுத்து வெப்பநிலை சார்ந்த மின்தடை எண் அதுக்கு ஒரு டூ மார்க் கொஷின் இருக்குது அது மட்டும் படித்தாலும் ஓகே இல்லை ஃபுல்லாக படித்தாலும் உங்கள் விருப்பம் தான் மின்தடை மின்தடை வெப்பநிலை எண் என்பது ஒரு டிகிரி வெப்பநிலை உயர்வில் ஏற்படும் மின்தடை எண் அதிகரிப்பிற்கும் டிஓ வெப்பநிலையில் உள்ள மின்தடை எண்ணிற்கும் இடையே உள்ள விகிதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ஃபார்முலாஸ்மே கொடுத்துருப்பாங்க அதை படிச்சுங்க அடுத்து அது ஒரு மார்க் கொஸ்டின் டைம் ரொம்ப இழுக்கிறமோ நெக்ஸ்ட்டு ஒரு அட்டவணை இருக்கட்டும் படிக்கிற விஷயத்துக்கு டைம் செலவு பண்ணாமல் போகிறேங்க அடுத்து வந்து மின்தடை வெப்பநிலை எண் என்னவா இருக்கும் அப்படின்றத ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க ரெண்டு புள்ளி மூணு பக்கம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறில் கொடுத்துருக்காங்க வெள்ளிக்கும் தாமரம் தங்கம் அலுமினியம் டங்ஸ்டன் இரும்பு பிளாட்டினம் காரியம் நிக்ரோம் கார்பன் ஜெர்மனியம் சிலிக்கான் இதுக்கெல்லாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இந்த சைடில் இதை மறந்துட்டு பாருங்கள் உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுக்குறாங்க தொண்ணூற்றி ஆறில் அதிகமாக படிச்சிங்க நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுகளில் ஆற்றல் மற்றும் திறன் மின்சுட்டங்களின் ஆற்றல் மற்றும் திறன் இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான் எதுவுமே பாருங்கள் இந்த படம் வரீங்க நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் போடுங்க இந்த பாக்ஸ் போடுங்க இந்த நடுவில் இருக்கிறத விட்டுற போடுங்க கரெக்டாக போடுங்க எங்கள் சமன்பாடு மூணு புள்ளி மூ ரெண்டு புள்ளி மூணு ஒன்று அதெல்லாம் போட்டுருக்காதிங்க உங்களுக்கு சமன்பாடு இதை ஒன்றா மாற்றிக்கலாம் இங்கேயுமே ஒன்றுன்னு கொடுங்க நெக்ஸ்ட்டு இங்கே உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு அதேமாதிரி இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க எத்தனை பக்கம் தொண்ணூற்றி எட்டு ஓகேவா அது போட்டு இங்கே லாஸ்ட்டு ஃபைனல் ஆன்சர் இருக்குது இதுவுமே போடுங்க இந்த உங்களுக்கு தெரியுமாறது இதையுமே படிச்சீங்க இதையுமே படிங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க ஸோ ஏன்னா அதில் இம்பார்ட்டன்ஸ் ஏன்னா அது கொடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத கொடுத்துருப்பாங்க இப்போ லாஸ்ட்டாக வந்த இயர்ஸ் புக்ஸில் தான் இந்த மாரிலாம் இருக்குது ஓகேவா இதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினஞ்சு அந்த காலகட்டத்தில் இந்த மாரி சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்க மாட்டாங்க ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினச்சிட்டு நீங்கள் இதெல்லாம் படிங்க நெக்ஸ்ட்டு வந்து எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாறு ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஸோ அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க இந்த எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாறு நெக்ஸ்ட்டு மின் புலங்களும் மின் நெக்ஸ்ட்டு மின் மின்கலன்களும் மின்கல தொகுப்புகளும் லைட்டாக படித்தா போதுமானதா அப்படின்னா போதும் ஏன்னா அது வெறும் தேரியட்டுக்களை தான் இருக்குது ஸோ லைட்டாக படித்து தெரிஞ்சுக்கங்க அது போதும் இந்த கொஸ்டினுக்கு நெக்ஸ்ட்டு வந்து மின் இயக்கு விசை மற்றும் அக மின் தடை அப்படின்னா என்ன அப்படின் தான் படித்து தெரிஞ்சிட்டா போதும் நீங்கள் அதிகமாகலாம் பார்க்க வேணாம் மின் தடையை கணக்கெடுதல் இது தான் நம்ம வந்து என் படம்னா பார்க்க வேண்டிய விஷயம் இந்த கேள்வி கேட்க சான்சஸ் இருக்குது ஸோ இந்த படம் வரையணும் இந்த இது போடணும் இது போடணும் இதுக்கேமே இன்னும் நிறையா இருக்குது ஒரு நாலு பாக்ஸ் இருக்குது போல் நாலு பாக்ஸ் இருக்குது அது எல்லாத்தையும் போட்டிங்கன்னா அது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அதுக்கு ஒரு சம் கொடுத்துருக்காங்க இந்த சம்முமே இம்பார்ட்டன்ட் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சம் கொடுத்துறேன் பசங்க பசங்கள் பாவம் தான் சரி படிங்க படிங்க எல்லாமே படிங்க நான் நிறைய டிப்ஸுமே சொல்லித்தரேன் உங்களுக்கு அதையுமே கேட்டு படிச்சு தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து மின்கலன்கள் தொடர் இணைப்பு மின்கலன்கள் தொடர் இணைப்பை தொடர் இணைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு கொஸ்டின் இது அதுவுமே பார்த்தீங்க அந்த படம் வரையணும் ஸோ இந்த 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 இதெல்லாம் எழுதணும் கண்டிப்பாக எழுதணும் தான் மார்க் போடுவோங்க அடுத்து வந்து பக்க இணைப்பில் மின்தலன்கள் பக்க இணைப்பில் மின்கலன்கள் இதையுமே பாருங்கள் தொடர் இணைப்பிலும் பார்க்கணும் பக்க இணைப்பிலும் பார்க்கணும் எல்லா இடத்துலையும் தொடர் இணைப்பு பக்க இணைப்பு என்னையா பசங்க பாவம் ஓகே இந்த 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 படமும் வரீங்க நெக்ஸ்ட்டு இந்த இதெல்லாம் எழுதணும் நெக்ஸ்ட் இந்த இதெல்லாம் போடணும் இதெல்லாம் போட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் கொண்டு வந்து காட்டணும் அடுத்து இதில் உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க இதில்னா நூற்றி நாலாவது பக்கத்தில் ஓகேவா அதுக்கே ஒரு எடுத்துக்காடு சார் கொடுத்துருக்காங்க ஆஸ் விஷயம் நம்ம சொல்கிறது தான் அது மாதிரி நம்ம சொன்னால் பசங்க டென்ஷன் ஆகிடுவீங்க அடுத்து வந்து கிராப் கிரிக்காப்ஸ் விதிகள் கொடுத்துருக்காங்க கிரிக்ஷாப்ஸ் விதிகள் ரெண்டு இருக்குது கிரிக்ஷாப் மின்னோட்ட விதி கிரிக்காப் மின்னழுத்த வேறுபாட்டு விதியா அந்த ரெண்டு விதியுமே இதில் கொடுத்துருப்பாங்க ரெண்டு விதியுமே உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரெண்டுமே சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் மார்க்கில் மூணு ஒன்று தனித்தனியாகவும் கேட்கலாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் பட் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது இந்த சம் ரெண்டு புள்ளி இருபது இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க நானே நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த இந்த சம்ம நீங்கள் பார்த்துக்கேன் நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு அந்த ஒரு இது இருக்குது ஓகேவா இருபத்தி மூணு தானே அடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு நூற்றி ஏழாவது பக்கத்தில் இருக்குது ஓகே ஸோ இங்கே இங்கே வேஸ்டோன் சமன் சமண சுற்று இந்த கொஷின்மே இம்பார்ட்டன்ட் கொஷின் பாருங்கள் அதில் நமக்கு உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு கால்வனா மீட்டர் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட்டு இந்த இருபத்தி மூணு ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு அடுத்து வந்து மீட்டர் சமண சுற்று எல்லாமே வர எல்லாமே இம்பார்ட்டண்ட் கொஷின் மாதிரியே இருந்துச்சுன்னா பசங்க இப்படி தான் படிப்பாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல ஆனால் நானும் இதில் படித்து வந்திருக்கேன்றதை இப்போ யோசிக்கும் போது எனக்கு சிறப்பு சிறப்பாக பாருங்க மின் ஊட்ட சமண சுற்று இதுவுமே படிங்க இந்த படம்லாம் வரீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும் எல்லாருக்கும் இல்லை என்னை சில பேருக்கு ஸோ படிங்க படித்து அதெல்லாம் வரீங்க அளவுக்கு ஃபிசிக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய படங்கள் வருகிற மாதிரி தான் இருக்கும் நெக்ஸ்ட்டு என்ன தத்துவம் நெக்ஸ்ட்டு வந்து மின் அழுத்தமானியை பயன்படுத்தி மின்கலத்தின் மிக அகமீன் தடையை அளவிடுதலாம் நூற்றி பதினொன்றாவது பக்கத்தில் இருக்குது ஓகே நூற்றி பதினொன்றாவது பக்கம் சாரி நூற்றி பதினோ பதினொன்றாவது பக்கத்தில் மின்னழுத்த மானியை பயன்படுத்தி மின்கலத்தின் அகமின் தடையை அளவிடுதல் ஸோ இது பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு அதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் அதை பார்த்துங்க மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு அது ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கும் பாருங்களேன் ஜூல்ஸ் விதி வெப்ப ஜூல் வெப்ப விதியின் பயன்பாடுகள் இதெல்லாமே படிக்கணும் இந்த சம்லாம் பார்க்கணும் இதெல்லாம் பய உங்களுக்கு பயம் கொடுத்துக்குன்னு நான் சொல்லலை ஆக்சுவல் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் படித்தால் தான் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் தெரியும் நீங்கள் ஹையர் எஜுகேஷனில் ஃபிசிக்ஸ் போனீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயமாக தான் இருக்கும் ஏன்னா நான் காலேஜ் படிக்கிறதுனால சொல்கிறேன் காலேஜ் வந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புக்ஸ் கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நீங்கள் நிறையா ஆர்த்தஸ் எழுதியிருப்பாங்க நிறையா பேர் அந் ஒரே டாப்பிக்கில் நிறையா புக் எழுதியிருப்பாங்க நீங்கள் நிறையா புக்ஸை ரெஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் காலேஜ் லைஃப்லாம் கொடுமையானது ஜாலியாக இருக்கும் லவ் பண்ணலாம் அப்படி சொல்லுவாங்க அதெல்லாம் நம்பி யாரும் வந்துடாதீங்க இப்போயே ரெடியாக இருங்க காலேஜ் லைஃப் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது படத்தில் பார்க்குற மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்காது ஏன்னா நான் அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனேன் போனதுக்கப்புறம் தானே தெரியுது சரி ஓகே நம்ம நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம் பில்டர் விளைவு நிறையா விளைவுகள் இருக்கும் இதில் ஸோ அதெல்லாமே நீங்கள் படிச்சுங்க வெப்ப மின் விளைவு ஓகே வெப்ப மின் விளைவுலேயுமே நிறையா விளைவுகள் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் சீபக் விளைவு டில்டர் விளைவு தாமஸ் விளைவு அப்படி இப்படின்னு நிறைய விளைவுகள் இருக்கும் அதெல்லாமே படிச்சுக்கோங்க அதே அந்த படம் முடிச்சிட்டோம் பெரிய வீடியோலாம் இல்லை ஃபஸ்ட் வீடியோவோட இது கம்மியாக தான் போட்டிருக்கோம் அதோட பாதி தான் இது ஏன்னா ஃபர்ஸ்ட் லெசன் வந்து நமக்கு எண்பது பக்கம் செகண்ட் லெசன் வந்து அவ்வளோலாம் இல்லை நாற்பது பக்கம் ஐம்பது தான் இருக்கும் அதனால் அந்த வீடியோ கொஞ்சம் சேமியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும் அந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஸோ ரெண்டு வீடியோ பாருங்க நெக்ஸ்ட்டு தேர்ட் லெசனுக்கான வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் இப்போ எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டுமே ஷோ ஆகும் பார்த்து ஃபுல்லாக பாருங்கள் எல்லாத்தையுமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம் ஸோ அவ்வளோதாங்க இந்த செகண்ட் லெஸனுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு கொஞ்சம் இம்பார்டண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கேன் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி நான் டுவெல்த்து படிக்கும் போதே வீடியோஸ் போட்டிருக்கேன் ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்க்கலாம் ப்ளேலிஸ்டில் டுவெல்த் ஃபிசிக்ஸ் ஓல்டு அப்படி இருந்துச்சுன்னா அது நான் படிக்கும் போது போட்ட வீடியோஸ் நியூ அப்படி இருந்துச்சுன்னா அது இப்போ நான் போகிற இப்போ நான் கரண்ட் டைம்ல போகிற வீடியோஸ் ஸோ அதெல்லாமே பார்த்து படிங்க பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க நம்ம நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கோம் அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நன்ட்ரஸ்டான வீடியோஸ் பார்க்கலாம் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்ட்டினாக வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கண்டிப்பாக பண்ணிட்டு இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் இந்த வீடியோவுடைய விமர்சனம் அது நல்ல நல்லதாகவும் இருக்கலாம் அதாவது இந்த வீடியோ பாராட்டியதாகவும் இருக்கலாம் இல்லை இன்னும் இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னா வீடியோஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஏன் ஃபார் எக்ஸா நான் எப்படி இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா நான் ப்ரீவியஸ் இயர்ஸில் நான் டுவெல்த்து படிக்கும் போது போட்ட வீடியோஸ்லேயே வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் தான் நான் திரும்ப அந்த சீரியஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களுக்காக உட்காந்து எல்லா லெசன்ஸுலையும் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்கான சீரியஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ இந்த மாதிரி நான் நிறைய பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லி நீங்கள் கே கமர்ஸில் சொன்னால் தான் எனக்கு தெரியும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத ஸோ அப்போ தான் உங்களுக்கு நான் கரெக்டான வீடியோஸ் கொடுக்க முடியும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நல்லென்ஷன் வீடியோஸில் பார்க்கலாம் டட்டா பை பாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடிசிடி சேனலில் பார்க்க போகிற வீடியோனா தகவல் தொடர்பு அமைப்பு அல்லது பத்து பன்னிரெண்டாம் அமைப்பு ஃபிசிக்ஸில் இருக்க பத்தாவது யூனிட் இதுதான் லாஸ்ட் யூனிட் ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க ஒன்பது யூனிட்கான வீடியோஸ்மே நம்ம போட்டிருக்கோம் நீங்கள் பார்க்கல இந்த வீடியோ டேரக்டாக வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டுருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள் சீரியஸ் வைஸாக நம்ம டென் வீடியோஸுமே போட்டிருப்போம் பத்து யூனிட்டுக்குமான இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸுமே போட்டிருக்கோம் ஸோ எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் அதர்வைஸ் இதுதான் இருக்கிறதுனால ரொம்ப சின்ன லெசன் லாஸ்ட் லெசன்மே கூட ஸோ இது இருக்க இம்பார்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்குமாதிரி நீங்கள் வந்து நம்ம சேனல் சஸ்கிரை பண்ணுற சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லைக்கான க்ளிக் போய் சில பண்ணி வச்சுக்கோங்க அப்போ போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டோட்டிகேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நல்ல தகவல் தொடர்பானது ஓகேவா இருக்குது நல்ல தகவல் தொடர்பானது குழப்பத்திற்கும் தெளிவிற்கும் இடையே உள்ள பாலம் ஆகும் நாட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு இதில் என்னென்னதான் நம்ம கற்றுக்க போகிறோன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க ரொம்ப சிம்பிள் ஒரு பதினஞ்சு பக்கம் தான் இருக்கும் இந்த லெசன் நம்ம இதை ஈஸியாக பார்த்துலாம் அடுத்து அறிமுகம் அறிமுகம் பற்றி ஃபுல்லாக படித்தீங்க லைவ் நம்ம இதான் சொல்லுவோம் அப்போ தான் அந்த படத்தில் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் ஈஸியாக ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கலாம் நெக்ஸ்ட் வந்து பண்பேற்றம் பண்பேற்றம்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க பண்பேற்றத்துலேயே வந்து வீச்சு பண்பேற்றம் வச்சு பாருங்கள் வீச்சு பண்பேற்றம் வீச்சு பண்பேற்றத்தின் வரம்புகள் வீச்சு பண்பேற்றின் நன்மைகள் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க வீச்சு பண்பேற்றம் படிச்சுங்க வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டனான ஃபைவ் மார்க் கொஷின் வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டனான ஃபைவ் மார்க் கொஷின் அடுத்து வந்து அதிர்வியின் பண்பா பண்பேற்றம் அதிர்வியின் பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள் எல்லாமே இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க கட்டற்ற பண்பேற்றம் கட்டற்ற பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள்லாம் கொடுத்துருப்பாங்க ஸோ எல்லாமே பார்த்துங்க எல்லாமே தனித்தனி ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் இதில் இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் பீச்சு பண்பேற்றம்ன்றதே ஸோ அதுமாரி பார்த்தீங்க அதுக்காக அந்த பண்பேற்றம் தான் வரும் அப்படின்லாம் கிடையாது அது இம்பார்ட்டன்ட் பட் மூணுத்தில் எது வேணால் கேட்கலாம் மூணுமே நீங்கள் படித்து தான் ஆகணும் அடுத்து வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பட்டை அகலம் அது ஒரு டூ மார்க் கொஷின் ஸோ பட்டை அகலம் பார்த்துங்க ஒரு டூ மார்க் கொஷின் இது இதுவரைக்கும் பாருங்கள் பட்டை அகலம்னா தான் என்னென்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க இது ஒரு டூ மார்க் கொஷின் இரநூத்தி முப்பத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது அது ஒரு இம்பார்ட்டான கொஸ்டின் நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டான கொஷின் பார்த்திங்கன்னா தரை அல அள அல அலை பரவல் தரை அலை பரவல் ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபைவ் மார்க் கொஷின் டூ மார்க்கில் தான் நிறைய டைம் கேட்டிருக்காங்க ஆனால் ஃபைவ் மார்க் கொஷின் தான் பெருசாக தான் இருக்கும் டூ மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன பேராக மட்டும் எழுதனால் போதும் டூ மார்க் கொஷன் அவங்கவும் படிச்சுங்க பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சில் இருக்க அந்த கொஸ்டின் நேற்று வானலை பரவல் வானலை தரையலை பரவல் பார்த்தோம் இப்போ வானலை பரவல் வானலை பரவல் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஸ்டன் தான் அதுவே பார்த்துங்க ஸோ அந்த இதுல இருக்குன்னா பேச்சு நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஏழு இருக்கு வெளியலை பரவலுமே இங்கே அதே பேச்சில் இருக்குது ஸோ அது எல்லாமே மூணு அலைமே பார்த்துங்க தரையலை வானலை வெளியலை செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் ஓகே செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு ஒரு முக்கியமான விஷயம் தான் அதில் வந்து ஒலி இழை தட தகவல் தொடர்பு இது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ ஒலி இழை பார்த்துங்க ரேடார் மற்றும் அதன் பயன்பாடு ரேடார் மற்றும் அதன் பயன்பாடுமே படிச்சிக்கோ ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் தொலைபேசி இணையம் நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸி தான் அந்த கொஷின் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருங்க அதெல்லாம் பாருங்கள் தொலைபேசி தொடர்பு உங்களுக்கு தெரியுமா இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க அது பார்த்துங்க இணையம்னா என்ன இன்டர்நெட்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அதோடய பயன்பாட்ஸ் கொடுத்துருக்காங்க உலக நிலைய அமைப்பு அடுத்து வந்து விவசாயம் மீன் வளம் மற்றும் சுரங்கம் ஆகிய துறைகளில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு ஓகே விவசாயத்துறையில் எப்படி பயன்படுது மீன் வளத்துறையில் எப்படி பயன்படுது சுரங்கத்துறையில் எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம் அவ்வளோதான் இப்போ பதினஞ்சு பக்கம் தான் அதனால் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த படம் இந்த வீடியோ முடிச்சிட்டோம் ஸோ இதுக்கெல்லாம் இந்த கொஷின்ஸ்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் தெரியல ஆனாக்கே கமெண்ட் செக்ஸன் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் வீடியோ போட்டலாம் அதர்வைஸ் உங்களுக்கு பத்து யூனிட்க்கான வீடியோஸுமே நம்ம கவர் பண்ணிட்டோம் ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே இருக்கும் ஸோ நீங்கள் இந்த ஃபைவ் ஹவர்ஸ் ஸ்பென்ட் பண்ணி இந்த வீடியோஸ் ஃபுல்லாக ஃப்ரீ லிஸ்ட்டை எடுத்து வச்சு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியாஸ் கிடைக்கும் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எதாவது நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமே நான் ஒரு வீடியோஸ் நீ இருக்கேன் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பண்ணுறேன் ஒரு யூனிட்டுக்கு மேக்ஸிமம் த்ரீ கொஷின்ஸ் ஆர் த்ரீ கொஷின்ஸ் மேக்ஸிமம் த்ரீ கொஷின்ஸ் மினிமம் ஒன் கொஷின்ஸ் இந்தமாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக எடுத்து மொத்த பார்த்து இதுக்குமே சேர்த்து ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஒரு வீடியோஸ் மேக் பண்ணி போகலான்னு நினைக்கிறேன் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஸோ அந்த கொஸின்ஸ் உங்களுக்கு மாதிரி ஒரு வீடியோ வேணுமா இல்லையா அப்படின்னு கேட்காம கமெண்ட் சொல்லுங்கள் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போடுறேன் நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் சம்ஸுமே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சம்ஸ் போகலான்னு இருக்கேன் அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க கண்டிப்பாக நான் போட்டு போட்டு விட்டுறேன் ரொம்ப ஈஸி தான் அது உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து வந்து ப்ராக்டிகல்ஸ் பற்றியுமே நான் வீடியோஸ் போகலான்னு இருக்கேன் ஸோ அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் வந்து போய் உங்களுக்கு வரும் அந்த பெல்லைக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வரும் பெல்லைக்கனை க்ளிக் பண்ணால் கொஞ்சம் டைம் ஆகும் அதர்வைஸ் வேறு ஏதாவது சப்ஜெக்ட்ஸ்க்கு உங்களுக்கு வீடியோஸ் வேணும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி மேக்ஸு அந்தமாரி எதனா வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீ கமெண்ட்ஸை சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதோட நினச்சின்னு வீடியோஸில் பார்க்கலாம் டாடா பை பாய் ஃபுல் வீடியோஸுமே பாருங்கள் நன்றி